ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே பைரவமூர்த்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, நீ காத்திருந்தது அனைத்தும் போதும் தங்கமே. என் மீது அதிகமான நம்பிக்கை வைத்து என் அப்பா என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்துவார் என்று நீ காத்திருந்தாய். என் தங்கமே, உன்னுடைய காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. இன்னும் மூன்று நாட்களில் நீ மிகுந்த மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நீ எந்த ஒரு நல்ல விஷயத்திற்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல விஷயம் உன்னை வந்து சேரப்போகின்றது. தடைப்பட்ட காரியங்கள் யாவும் மீண்டும் சிறப்பாக நடைபெறப் போகின்றது. இது நாள் வரை நான் உனக்கு தரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்ததானே தவிர உன்னை சோகப்படுத்தி கஷ்டப்படுத்த அல்ல என்பதை நீ நினைவில் கொள் தங்கமே. என்னிடம் உள்ளவர் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டார். மாறாக என் அப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பார். நீயும் அவ்வாறுதான் நின்றாய் தங்கமே. அதனால்தான் நற்செய்திகளை உனக்கு நான் பரிசாக கொடுக்கப் போகின்றேன். எந்த கொடிய துன்பத்தையும் அழித்திடும் வலிமை மிக்க மந்திரம் ஓம் பைரவாய நமக எனும் எனது மந்திரம். இந்த மந்திரத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளுக்கு பல முறையாவது சொல்லிவிடுவாய். அதனால்தான் இனி உன்னை எந்த ஆபத்தும் நெருங்காது என்பதை உன் அப்பா நான் திட்டவட்டமாக கூறுகின்றேன். இனி வரும் ஒவ்வொரு விடியலும் உனக்காகவே விடிய போகின்றது. உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. இன்பமயமான வாழ்க்கை உனக்கு இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உன் துன்பங்கள் யாவும் முடிந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு சுகம்தான். உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது. சந்தோஷமாக இரு தங்கமே. என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாழ்க்கையில் கடைபிடித்து வாழும் உனக்கு மென்மேலும் அருளை பொழியவே உன் அருகில் நான் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றென்றும் காப்பாற்றுவேன். உன் குடும்பத்தில் ஒரு குறையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் என் அடுத்தவரிடம் எதை எதையோ எதிர்பார்த்து உன்னை நீயே வருத்திக் கொள்கின்றாய். என் குழந்தைக்கு எது தேவையோ அதை நானே நடத்தி தருவேன். உன் மனதை எப்பொழுதும் தெளிவாக வைத்துக்கொள் தங்கமே. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே. அதை நடத்துபவன் நான் அல்லவா? நான் இருக்கும் பொழுது நீ கலங்கலாமா?
என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்கப் போவதில்லை. உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து உனது வீட்டில் அமர்ந்து விட்டேன். நான் வாழும் உன் வீடு உனக்கு சொர்க்கமே. இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகின்றது. உனது ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். உன் கடமையை மட்டும் நீ செய்து வா. உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த அப்பாவின் ஆசியோடு நீ அனைத்தையுமே பெறப்போகின்றாய். நான் உன்னிடம் கூறுவது ஒன்று மட்டும்தான். உன்னை நீ முழுமையாக நம்பு. உன்னில் இருக்கும் என்னை முழுமையாக நம்பு. அதை தவிர மற்றவர்கள் யாரையும் நீ முழுமையாக நம்பிவிடாதே. இங்கு யாரும் யாருக்கும் உண்மையானவர்கள் அல்ல, நிரந்தரமானவர்களும் அல்ல. நீ தரும் யோசனையால் அவர்கள் பலனடைந்தால் தன்னால் தான் என்றும், பாதிப்பு அடைந்தால் உன்னால் தான் என்றும் பழி போடும் உலகம் இது. பார்த்து நடந்து கொள் தங்கமே. அதேபோல் உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்க்கின்றேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது என்று நான் உறுதியளிக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இன்னும் மூன்று நாட்களில் கரைந்து போகப் போகின்றது. சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய காத்திருப்புக்கான நல்ல பலனை நீ இப்போது அனுபவிக்கப் போகின்றாய். அதற்கு நீ தயாராக இரு தங்கமே. உனது பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நேரம் வெகு தூரமில்லை. அனைத்தும் மாறப்போகின்றது. அந்த நாள் நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. இன்று முதல் உன் மேல் விழும் பார்வை உன் அப்பாவான எனது பார்வையாகவே இருக்கும். தானாக கிடைத்த பொக்கிஷம் தானே என்று நினைத்து எதையுமே நீ தொலைத்து விடாதே. உன் கவலைகளை தீர்க்க வந்தது நானாக கூட இருக்கலாம். எந்த ரூபத்திலும் உன்னை காக்க உன் அப்பா நான் வருவேன். நேர்மையான மனம் உடையவர்களுக்கு என்றுமே இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய நல்ல மனதிற்காக அந்த இறைவன் ஒரு நாள் உனக்கு நல்ல பரிசளிப்பது உறுதி. அந்த பரிசைதான் உன் அப்பா நானும் உனக்கு அளிக்கப் போகின்றேன். வீணாக பயப்படாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பா நான் ஒளி தீபம் ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கப் போகின்றது. எல்லாமே சரியாக போகின்றது. எப்பொழுதும் நான் உன்னோடும் உன் குடும்பத்தாரோடும் இருக்கின்றேன் என்ற உணர்வை உனக்குள் ஏற்படுத்தப் போகின்றேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை தங்கமே. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இப்போது போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது நாட்கள் மட்டும் பொறுத்திரு தங்கமே. உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உன்னுடைய முன்னேற்றத்திற்கு யார் வடிவிலாவது எந்த விதத்திலாவது வந்து உதவலாம் என்றுதான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை பரிசாக தரப்போகின்றேன். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை சூழ்நிலை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னோடு இந்த அப்பா இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே தங்கமே. நீ வேண்டிக் கொள்வது நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. உன் அருகில் எந்த கெட்ட சக்திகளையும் நான் நெருங்க விட மாட்டேன். நீ நலமோடும் பலமோடும் வாழப்போகின்றாய். உன் இரு கரம் கூப்பி என்னை வணங்கினால் என் ஆயிரம் கரம் கொண்டு உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு கெட்ட நேரம் என்று ஒன்று வந்தால் அதை நினைத்து நீ கலங்காதே. அடுத்த நொடியே அதை மாற்றி நல்வழிப்படுத்தி உன் அப்பா நான் காட்டுகின்றேன். உனக்கென்றே நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ளாதே தங்கமே. இந்த அப்பாவின் முழு ஆசிகளையும் பெற்று நீ சிறப்பாக வாழப்போகின்றாய். என்னையே நினைக்கும் என் பிள்ளையை காண நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். நான் எந்த ரூபத்திலும் வருவேன் உன்னை காண, உன்னை காப்பாற்ற. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி.